Hey guys, welcome back to the channel. இன்னைக்கு நம்ம ஒரு கொரியன் ஹாரர் மூவி தான் பார்க்க போகிறோம். மூவியோட பேர் Doctor Cheon and its lost talisman. தாலிஸ்மான்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் இப்போ பேய் பிடிச்சவங்களோட முடி எடுத்து வேப்ப மரத்தில் ஆணி வச்சு அடிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி புத்த மதத்தில் ஒரு சூத்திரங்களையும் அதோட ஒரு பேட்டர்னையும் வச்சு ஒரு பேப்பர் மாதிரி இருக்கும். கெட்ட ஆவிங்களை அடக்கி வைக்கிறாங்க இல்லையா, அந்த பேப்பர் பேர் தான் தாலிஸ்மான் சொல்கிறாங்க. மூவியோட ஸ்டார்டிங் சீனில் ஒருத்தர் தியானம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த சைடு வந்து உன் பேரனை தேடி ஒரு தாத்தா வந்துட்டு இருக்காரு. அவர் கையில வந்து ஒரு சின்ன மணி மாதிரி போட்டிருக்காரு, ஒரு நூல்ல கோத்து. இந்த பையனை வந்து தேடிட்டப்பா நான் தாத்தா வந்துட்டு கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையனை காப்பாத்துறதுக்காக அந்த தாத்தா என்ன பண்றாரு, அவர் கட்டெல்லாம் ஊத்திட்டு இருக்கும் பாத்தீங்கன்னா, திடீர்னு அவர் கையில இருக்க மணி வந்து ஆடுது. இது ஏன் ஆடுதுன்னு பாத்தீங்கன்னா, திடீர்னு ஏதோ ஒரு லைட் வந்து அந்த பையன் மேல விழுவுற மாதிரி இருக்கா, அதனால ஆடுது. இதை பார்த்து அவங்க தாத்தா வந்து அப்படியே ஷாக்ல அப்படியே பாக்குறாரு. டக்குன்னு ஒருத்தர் முழிச்சு பாக்குறாரு. யாருன்னு பாத்தீங்கன்னா இவர் தான் அந்த டாக்டர். இப்போ பிரசன்ட்ல நடக்கிறது தான் காமிக்கிறாங்க. இந்த டாக்டர் வந்து பேய் ஓட்டுறேன்னு சொல்லிட்டு இருப்பாரு. நிறைய கிளைண்ட் எல்லாம் பிடிச்சிட்டு அவங்க வீட்டுல ஏதாவது பேய் ஓட்டுற வேலை இருந்தா அங்க போய் பாப்பாரு. நம்ம ஹீரோ உண்மையான பேய் ஓட்டுறவரெல்லாம் கிடையாது, சும்மா ஊரை ஏமாத்திட்டு இருக்காரு. இவருக்குன்னு ஒரு அசிஸ்டன்ட் இருப்பாரு. இவனுங்க என்ன பண்ணுவானுங்க, எக்யூப்மெண்ட்ஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் வச்சு வைஃபை ரிமோட் அதெல்லாம் வச்சு இவனுங்க வந்து பூச்சி காமிப்பாங்க எல்லாருக்கும். அது எப்படின்னு நான் இப்போ சொல்றேன். இவங்க காரை பார்க் பண்ணிட்டு அந்த வீட்டுக்கு போறாங்க. கூப்பிட்டுருப்பாங்களே அந்த கிளைண்ட் வீட்டுக்கு போகும்போது அந்த வீடே சரி பெருசா இருக்கு, பயங்கர பிரம்மாண்டமா இருக்கு. அசிஸ்டன்ட் சொல்றான், அப்பா இந்த வீட்டெல்லாம் வாழணும்னா நான் வாழ்நாள் போல சம்பாரிச்சா கூட என்னால வாழ முடியாது போல அப்படின்னு பேசிட்டே போயிட்டு இருக்கும்போது, ஏ இங்கே பாரு பார்க்கிங் இருக்க ஏரியால தானே போட்டிருக்க, ஏதாவது டோப் பண்ணி எடுத்துட்டு போயிட போறாங்க அப்படின்னும் போது அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு இவங்க போயிடுறாங்க. போய் பார்த்துட்டே இருக்கும்போது அங்க ஒரு பொண்ணு இருக்கு, ஒரு டீனேஜ் வயசு இருக்க பொண்ணு. இந்த பொண்ணு வந்து ரொம்ப ரூடா பிஹேவ் பண்ணுது, இதோட ஆக்டிவிட்டியே மாறிடுச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா தான் வந்து கூப்பிப்பாங்க இவரை. அதே மாதிரி உங்க அப்பா வந்து என்ன பண்ணிருப்பாரு, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போயிட்டு இந்த ஏன்ஷியன்ட் இந்த மாதிரி சிலை இந்த மாதிரிலாம் வாங்குறவங்க. இவங்க ஒய்ஃப் என்ன பண்ணுவாங்க, வீட்டுல கூட்டிட்டு வந்து பார்க்கும்போது இவர் சொல்றாரு, ஆமாங்க கல் பொம்மை, அந்த பொம்மையில தான் அந்த பொசஸ் பண்ணிருக்கு பேய், இந்த பேய் தான் உங்களை வந்து டார்ச்சர் பண்ணுது அப்படின்னு உடனே அங்க சடங்குக்கெல்லாம் ரெடி பண்றோம் அப்படின்னு இவர் டாக்டர் என்ன பண்றாரு, ரெடி பண்றாரு அவர் அசிஸ்டன்ட் கூட. அந்த பேய் பிடிச்சதா சொல்லப்பட்ட பொண்ணு வந்து செம்ம திட்டு திட்டுது, இவனுங்கெல்லாம் ஏமாத்துறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு வந்து லைவா வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கு இவங்க பண்றதெல்லாம். இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணதுக்கப்புறம் இவனுங்க வந்து ரிமோட் வச்சு அழுத்துறானுங்க. அழுத்தும் போது அங்கே திடீர்னு அந்த இந்த பொம்மை இருக்கு இல்லையா, அது மேலே சுற்றி இருக்க ஒயிட் துணியெல்லாம் ரெட் கலர்ல ஆகுது. திடீர்னு அந்த இதில் சவுண்ட் எஃபெக்ட்ஸ்லாம் வருது, சத்தம்லாம் வருது, பேய் இருந்து எப்படி சத்தம் வரும் அந்த மாதிரி வருது. இவன் ரிமோட் ஆக்சஸ் பண்ண ஆக்சஸ் பண்ண இந்த மாதிரி ஒவ்வொன்றா நடந்துகிட்டே இருக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா இங்கே நோ பார்க்கிங் ஏரியாவில் வந்து கார் போட்டதுனால காரை டோப் பண்ணிட்டு போயிடறாங்க. சிக்னல் லாஸ்ட் ஆயிடுது. அதனால இவர் என்ன பண்ணியும் வந்து வேலைக்கே ஆகலை. இவரு என்னென்னவோ பண்ணி சமாளிக்கலாம்னு பாக்குறாரு. அப்போ ஒரு கத்தி வச்சிருப்பாரு, அதை வச்சு சமாளிச்சிட்டு இருப்பாரு. இந்த சைட்ல என்ன ஆகுதுன்னு இந்த மிஷின் வச்சிருப்பானுங்க இல்லையா, அந்த பொம்மை பின்னாடி, அது வந்து மேனிப்புலேட் ஆயிட்டு டக்குன்னு வந்து அவனுங்க மூஞ்சி அடிக்கிற மாதிரி அந்த வீட்டுல போய் உடஞ்சிருது. இதை வச்சுட்டு இங்க பாருங்க, இந்த சோல் இங்கேதான் இருக்குது, இப்பதான் இந்த இடத்த விட்டு போயிருக்கு அப்படின்னு ஒண்ணு இந்த பொண்ணும் வந்து நம்பிடுது. ஐயோ நம்ம தான் தப்பா நினைச்சிட்டோம், சாரி சாமி, நான் தான் உங்களுக்கு தப்பா நினைச்சிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணும் மன்னிப்பு கேக்குது. எங்க வீட்டுல எல்லாம் அந்த வீட்டுக்குள்ள கல் உடைஞ்சதுனால அவங்க வீட்டுல இருக்க ஷோ பீஸ் எல்லாம் வந்து உடஞ்சு விழுந்து கிடக்கும். இந்த அசிஸ்டன்ட் என்ன பண்றான், அங்கிருந்து ஒரு தங்க ஃப்ராக் மாதிரி ஒரு சிலை இருக்கு, அதை எடுத்து வச்சுக்கிறான்.
எடுத்து வச்சுட்டு இவனுங்க தான் கார் டோ பண்ணிட்டு போனதுனால பஸ்ஸில் வந்துட்டு இருக்காங்க. எப்படிங்க அதை கண்டுபிடிச்சிங்கன்னு அவன் அசிஸ்டன்ட் கேட்கும்போது அந்த டாக்டர் சொல்கிறாரு, நீ வந்து அந்த பொண்ணு போட்டிருக்க இன்ஸ்டாகிராம் போஸ்ட் பார்த்தியா, கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் அந்த இடத்துல அந்த சிலை இல்லை, ஆனால் இப்போ இருக்குது. இதை வந்து உள்ளே வச்சிருக்கலாம், ஏன் அவங்க வெளில வச்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒய்ஃபுக்கு இந்த சிலை பிடிக்கல, அதனால தான் வெளில வச்சிருக்கிறாங்க. இந்த ஒய்ஃபுக்கு அந்த சிலை மேலே இருக்க கோவத்தை நான் யூஸ் பண்ணிக்கிட்டு அது பேய் இருக்குன்னு சொல்லி நான் அந்த சிலையை எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லுவார். இந்த மாதிரி பொருள்லாம் வாங்குறதுக்காக ஒரு இடம் இருக்கும். இந்த இடத்துக்கு ரெண்டு பேர் போகிறாங்க. இங்கே வந்து ஒரு தாத்தா என்ன பண்ணுறாரு, நூடுல்ஸ் கிண்டி சாப்பிட்லான்னு போகும்போது கரெக்டாக இவர் வந்து போய் ஹீரோ வந்து சாப்பிட்டுட்டு இருப்பாரு. சாப்பிட்டுட்டு இந்த தங்க ஃப்ராகுக்கு வந்து கம்மியான விலை தான் கொடுப்பேன் அப்படின்றாரு. அதெல்லாம் இல்லை, காசுலாம் நிறையா கொடுங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இவர் போயிடுறாரு. இந்த பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்காக இவனுங்க வீடியோவும் எடுத்திருப்பானுங்க. இந்த வீடியோ எடிட் பண்ணி உண்மையாகவே பேய் இருக்க மாதிரி எடிட்லாம் பண்ணி அப்லோட் பண்ணோன்னா இதை பார்த்து நிறைய கிளைண்ட் வருவாங்கன்றதுக்காக இந்த வேலை பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பொண்ணு வருது. உள்ளே வந்துட்டு அந்த அசிஸ்டன்ட் கை கொடுத்துட்டு எனக்கு வந்து ஒரு பேய் ஓட்டணும், நீங்கள் வரணும். நம்ம அசிஸ்டண்ட்டுக்கு ஒரே சந்தோஷமாயிடுது. மொத மொதல் ஒரு பொண்ணு நம்மக்கிட்ட கை கொடுக்குது, கண்டிப்பாக ஹெல்ப்பே பண்ணிடணும்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட போய் கேட்கும்போது இல்லை இல்லை இப்போதைக்கு எனக்கு ஷெடியூல்லாம் பிஸியாக இருக்குது, அதனால வர முடியாதுன்னு சொல்லிடுவான். இந்த பொண்ணு நிறைய காசு கொடுக்குறேன்னு சொன்னோடனே ஹீரோ அதை பார்த்துட்டு சரி நீ அந்த பொண்ணோட டீட்டெயில்ஸ்லாம் பார்த்தியா அப்படின்னு கேட்கும்போது இவர் வந்து ஹீரோ வந்து நோட் பண்ணியிருப்பாரு. அந்த அசிஸ்டன்ட் வந்து மிஸ் பண்ணியிருப்பான். என்னன்னா அந்த பொண்ணு விரல்ல வந்து ஒரு லூஸான ஒரு டைமண்ட் மோதிரம் இருக்கும், கண்டிப்பாக அது அவங்க அம்மாவை தான் இருக்கும். கார்லாம் பெரிய பணக்கார வீட்டுக்கார மாதிரி இருக்குது, கண்டிப்பாக இந்த பொண்ணுகிட்ட நிறைய காசு இருக்கும்னு சொல்லிட்டு ஓகே நாங்கள் வரோம்னு ஒத்துக்கிறாங்க. இந்த பொண்ணு இவங்களை கூட்டிட்டு முன்னாடி கார் டிரைவ் பண்ணிட்டு போது பின்னாடி இவனுங்க வந்து கார் ஓட்டிகிட்டே போயிட்டு இருக்கும்போது திடீர்னு யாராவது நடுவில் நின்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி அந்த பொண்ணு நேராக போகாம வளைஞ்சு போகுது. இவனுங்களும் அதே மாதிரி ஓட்டிட்டு போறானுங்க. என்ன இந்த பொண்ணு வித்தியாசமா இருக்குன்னு பேசிட்டே போகும்போது அந்த ஊருக்குள்ள நுழையிறாங்க. ஊருக்குள்ள நுழைஞ்சாலே அப்படியே மயானம் மாதிரி எப்ப பார்த்தாலும் புகையாவே இருக்குது. எங்கே பார்த்தாலுமே வந்து சாவு, ஃபியூனரல் இது நடந்துகிட்டே இருக்கு. இதை பார்த்தோன்னே என்ன இது ரொம்ப தப்பா இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இவனுங்க ஃபீல் பண்றானுங்க. ஊருக்குள்ளேயும் போயிடுறாங்க. வீட்டுக்கு போனோன்னா அங்கே ஒரு குண்டா இருக்காரு, அந்த பொண்ணோட தெரிஞ்சவர் போல. அவர் வந்துட்டு என்னம்மா நீ என்ன ஆச்சு, சாப்பிட்டியா, நல்லா சாப்பிட்றதே இல்லை போல அப்படின்னு அக்கறையாக பேசிட்டு இருக்காரு. பேசினதுக்கப்புறம் இவர் தான் வந்து ஷாமன், இவரை தான் நான் கூட்டிட்டு வந்திருக்கேன்னு அந்த பொண்ணு சொல்லுது. நம்ம ஹீரோவை கூட்டிட்டு வீட்டுக்குள்ள போகும்போது அந்த வீட்டில் நிறைய அவங்க அம்மா அப்பா ஃபோட்டோஸ் இதெல்லாம் வந்து எடுத்து ஒரு டப்பால போட்ட மாதிரி இருக்கும். அதே மாதிரி வீடே ரொம்ப அலங்கோலமா இருக்கும். ஒரு கதவு வந்து பூட்டி இருக்கும். நீங்க போய் திறங்க அப்படின்னோடனே சரின்னு போய் அந்த பொண்ணு திறக்கும். பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரு குட்டி பொண்ணை வந்து கட்டி போட்டு வச்சிருப்பாங்க. இதை பார்த்தோன்னே அசிஸ்டன்ட்டுக்கும் ஹீரோக்கும் கன்ஃபியூஸ் ஆயிடுது. என்ன இவனுங்க இப்படி பண்ணி வச்சிருக்கானுங்கன்னு ரொம்ப கோவப்படுறாங்க. அசிஸ்டன்ட் என்ன சொல்றாருன்னா, நம்ம போலீஸுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம், இவனுங்க என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கானுங்கன்னா, இல்ல இல்ல நம்ம காப்பாத்துவோம், இவங்க முட்டாள்தனத்தை நம்ம எப்படிதான் வந்து சரி பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த ரிச்சுவலுக்கு ரெடி பண்றாங்க. இப்போ அந்த பேய் ஓட்டும் போது குடும்பத்துல இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து அந்த பேய் எதுவும் பண்ணக்கூடாதுன்றதுக்காக ஒரு கட்டு மாதிரி போட்டு வச்சிருப்பானுங்க. அதுக்குள்ளேயே அந்த பொண்ணை உட்கார வச்சிருப்பாங்க. நீங்க இதுல இருந்து வெளில வர வேணாம்னு சொல்லிட்டு அந்த அசிஸ்டன்ட் சொல்லிடுவான். இந்த பொண்ணு கையில வந்து ஒரு ஷாக் கொடுக்குற மிஷின் வச்சுட்டே இருக்கும். நம்ம ஹீரோ என்ன பண்ணுவோம், அந்த குட்டி பொண்ணு கிட்ட போயிட்டு இங்க பாரு இதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் இதெல்லாம் டம்மி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கத்தி எல்லாம் காமிக்கும். அதே மாதிரி சும்மா இந்த பேர் இந்த மணி இருக்கு இல்லையா, இது வந்து கெட்ட சக்தி இருந்துன்னா அது வந்து காமிச்சு கொடுக்கும் அப்படின்னு. இன்ன வரைக்கும் ஆனா இந்த மணி அடிச்சதே இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி காமிக்கும் போது அந்த மணி அடிக்குது. அப்படியே இந்த பாப்பா மூஞ்சி ஒரு மாதிரி ஆகுது. ஹீரோ போட்டு அடிக்க ஆரம்பிச்சிருது.
அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருது. இந்த அசிஸ்டன்ட் என்ன பண்றா, பக்கத்துல நின்னுட்டு இருக்கும்போது ஹீரோயின் எந்திரிக்கலாம்னு அந்த பொண்ணு போகும்போது அந்த ஷாக் கொடுக்குற மிஷினை வச்சு அசிஸ்டன்ட் மேல தெரியாம பட்டுருது. அவனும் மயங்கி போயிடுறான். அந்த குட்டி பாப்பா உடம்புல இருக்க பேய் வந்து அந்த கட்டெல்லாம் அவுத்துட்டு அடிக்கலான்னு வரும். அடிச்சுட்டே இருக்கும்போது என்ன பண்ணும்னா, திடீர்னு அந்த பொண்ணு உடம்புலேருந்து அந்த ஆவி வந்து அவங்க அக்கா உடம்புக்கு போகலான்னும் போது கரெக்டாக அந்த பொண்ணுக்கு கண்ணுக்கு நேராக வந்து அந்த ஆவி நல்லாவே தெரியுது. இதை வந்து இந்த பொண்ணு பார்த்துட்டு நேராக அந்த அந்த பொண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்கும். அந்த பொண்ணு உடம்புக்குள்ள அந்த ஆவியால போகவே முடியாது. கரெக்டாக நம்ம ஹீரோ எந்திரிக்கும் போது என் முன்னாடி இருக்கு அப்படின்னு அந்த கத்தி வச்சு அடிச்ச உடனே அந்த ஆவி வந்து அந்த இடத்த விட்டு போயிடும். இது யார் ஆவின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒருத்தர் மொதல் சீன்ல இருப்பார் இல்லையா, அவர் கையில வந்து ஒரு பேம்பூ ஸ்டிக் மாதிரி வச்சிருப்பார்ல, அவர் தான் இந்த ஆவியே. அந்த பொண்ணை பொசஸ் பண்ணுவார். ஏதோ ஏமாத்துறதுக்காக வந்து உண்மையாவே வந்து பேய் ஓட்டுற மாதிரி ஆயிடுது. ஹீரோ வந்து சரி நான் ஊருக்கு கிளம்புறோம்னு சொல்லிட்டு கிளம்பி போறாங்க அவரும் அவர் அசிஸ்டன்ட்டும். நம்ம ஹீரோ வந்து ஊரை விட்டு போனதை அந்த அசிஸ்டன்ட் போய் சொல்லிடுவானா. இன்னொரு இன்னொரு பொண்ணும் இவனும் வந்து கார்ல உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து அந்த பொண்ணு உடம்ப வந்து அந்த பொண்ணோட கண்ணு கிடைச்சிருச்சுன்னா நம்ம அந்த ஊரை விட்டு போயிடலாமா அப்படின்னு கேட்கும்போது ஆமா அப்படின்னு சொல்லிடுறான். இவங்க பிளான்லாம் முடியறதுக்குள்ள தான் நம்ம ஹீரோ வந்துடுறாரு இல்லையா, அந்த ஸ்வாட் எடுத்துட்டு. அந்த ஸ்வாட் ரொம்ப பவர்ஃபுல்லான ஸ்வாட். போயிட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து ஹீரோக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. பின்னாடி யாரோ நின்று பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கு ஒரு மலை மேல நின்று. அதுக்கப்புறம் அவர் அசிஸ்டன்ட்ட சொல்லி நீ போயிட்டு அந்த தாத்தா இருக்கார் இல்லையா அந்த பழைய கடை, அவர் வந்து கூட்டிட்டு வர சொல்றாரு. அதே மாதிரி இந்த மணி ஆன விஷயத்தையும் அவர்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவரை அனுப்பி வச்சுட்டு இவர் என்ன பண்றாரு, அந்த இடத்துல காரை விட்டு இறங்கி போயிடுறாரு. இந்த பக்கம் அந்த குட்டி பாப்பாக்கு சரியாயிடுதுல, அதனால அவங்க அக்கா என்ன பண்றாங்க, அந்த பாப்பாவை தூங்க வச்சுட்டு வீட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த மொதல் குண்டா ஒருத்தர் வந்து கேட்பாரு. அவர் வந்து கேட்கிறாரு, என்னம்மா சாப்பிட்டியா, அந்த சாப்பாடுன்னு கொடுக்கும்போது இவர் பேசிக்கிட்டே இருக்காரு. திடீர்னு அவருக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுது. இந்த பொண்ணு வேகமா போயிட்டு அந்த ஷாக் கொடுக்குற மிஷின் எடுத்துட்டு வரத்துக்குள்ள அவர் என்ன பண்றாரு, கழுத்து போட்டு நெரிச்சிடறாரு. நீ என்னை வந்து நேர்லயே பார்த்துமே உனக்கு பயமே இல்லையா அப்படின்ற மாதிரி அட்டாக் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ என்ன பண்றாரு, டக்குன்னு வந்து அந்த வாள் எடுத்து அடிக்குமோ அந்த உடம்புல இருந்து பேய் போயிருது. இந்த பக்கம் வந்து அசிஸ்டன்ட் போயிட்டு அந்த தாத்தாவை கூப்பிடுறான். இந்த மாதிரி மணி ஆடிச்சுன்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் சொன்னாரு, ரொம்ப வியர்டா பிஹேவ் பண்றாருன்னு மணி ஆடிச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஃபோன் பண்ணி கேட்கறாரு, நீ எங்க இருக்க, உனக்கு இது வந்து சேஃபே இல்லை, நீ வா அப்படின்னும் போது இவர் வந்து நீங்க வாங்க தயவுசெய்து அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. இந்த தாத்தாவும் போயிடுறாரு. உன்னை எப்ப ரெக்ரூட் பண்ணாரு அப்படின்னு கேட்கும்போது அந்த அசிஸ்டன்ட் சொல்றான், இந்த மாதிரி நான் ஒரு வீடியோ வந்து எடிட் பண்ணி போட்டிருந்தேன், அதை பார்த்துட்டு அவர் என்னை கூப்பிட்டாரு, நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணா சேர்ந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்ப நம்ம ஹீரோவோட கதையை அந்த தாத்தா சொல்றாரு. இவங்க ஹீரோவுக்கு வந்து ஒரு அண்ணனும் ஒரு தாத்தாவும் இருந்திருப்பாரு. அந்த தாத்தா வந்து இந்த ஷாமன் சொல்றேன் இல்லையா, மந்திரவாதி. இவங்க அண்ணனுக்கும் நம்ம ஹீரோவோட அண்ணனுக்கும் வந்து இந்த கலையெல்லாம் சொல்லி கொடுப்பாரு. அந்த பையனும் நல்லா கத்துக்குவான். ஆனா அந்த ஹீரோக்கு வந்து இதுல இன்ட்ரெஸ்டே இருக்காது சின்ன வயசுல இருந்து. இப்படி இருக்கும்போது தான் ஹீரோவோட அண்ணன் காணாம போயிடுறான். இந்த கெட்டவன் தான் பிடிச்சி கடத்தி வச்சிருப்பான். ஹீரோவோட தாத்தா என்ன பண்றாரு, அவங்க அண்ணன் இருக்கான் இல்லையா, அவனோட தலகாணியில போய் பார்க்கும்போது ஒரு ஏதோ மந்திரிச்சு வச்ச மாதிரி ஒரு பேப்பர்ல எழுதியிருக்கு. இதை பார்த்தோன்னே இந்த பையன் எங்க இருக்கான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக நிறைய சடங்குலாம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த கெட்டவன் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கிறதுனால இந்த சடங்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்றாங்க. எப்படியோ கண்டுபிடிச்சிடறாங்க அந்த பையன் இருக்கிற இடத்தையும். இந்த சடங்கு பண்ணிட்டு இருக்கும்போது வந்து ஒருத்தர் மூளை வாசிச்சுட்டு இருப்பாரு. அவரு தான் வந்து இந்த பழைய கடை தாத்தா. தாத்தா போய் கண்டுபிடிக்கும் போது இந்த பையன் உடம்புல வந்து அந்த கெட்டவன் உயிர் வந்துருது. இந்த தாத்தா வந்து வயிற்றுலேயே குத்திடுறான்.
இந்த தாத்தா என்ன பண்ணுவாரு, அந்த கெட்டவனோட உயிரை அந்த தாலிஸ்மான்ல வந்து அடைக்கணுன்றதுக்காக அந்த பேப்பரை விரிச்சு அந்த பெரிய வாள் ஒண்ணு வச்சிருப்பாரு. அதை வந்து குத்திடுறாரு. குத்திட்டு இருக்கும்போது இவன் என்ன பண்ணுவான், அந்த கெட்டவன் வேகமா வந்து அந்த அந்த வாளை வந்து வெட்டும் போது அந்த வாள் பாதியா போயிடும். மீதி பாதி தான் க- தாத்தா கையில இருக்கும். இன்னொரு பாதி வந்து அந்த தாலிஸ்மானோட குத்திட்டே இருக்கும். இதனால என்ன ஆகும்னா வேகமா போயிட்டே இருப்பாரு தாத்தா அந்த பையனை தூக்கிட்டு. ஒரு ஒரு எல்லைக்கு அப்புறம் அந்த கெட்டவனால வர முடியாது. இந்த தாலிஸ்மான்ல அவரோட உயிர் பாதி வந்து மாட்டிருக்கிறதுனால அவன் அந்த கெட்டவனால ஒரு குறிப்பிட்ட எல்லையை தாண்டி வர முடியாது. அதோடய அடைஞ்சு போயிடறான். அதான் அந்த கிராமத்துல தான் அடைஞ்சு போயிருப்பான். இந்த கெட்டவன் என்ன பண்ணிருப்பான், இதோட நிக்காம இந்த நம்ம தாத்தாவையும் வந்து கொன்னுடுறான். அந்த ஹீரோவோட தாத்தாவையும் கொன்னுடுறான். இப்படி சக்தி வாய்ந்த மந்திரவாதிகள்லாம் கொல்றதுனால இவனுக்கு வந்து நிறைய பவர் கிடைக்கும் அப்படின்றதுனால கொன்னு இருப்பான். இந்த கதையெல்லாம் வந்து அசிஸ்டன்ட் நம்ம அந்த தாத்தா பழைய கடை தாத்தா சொல்றாரு. இந்த பக்கம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம இந்த பொண்ணு இருக்கா இல்லையா, அவ தங்கச்சி வந்து கதை ஜன்னல் திறந்துட்டு ஓடி போயிடுறா. இவங்க வந்து தேடி ஹீரோவும் அந்த பொண்ணும் வந்து அக்காவும் தேடி போயிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம என்ன ஆகுதுன்னா, இந்த கெட்டவன் இருக்கா இல்லையா, கையில அந்த பேம்பு குடுவி வச்சுட்டு உட்காந்துருக்கான். ஏன் இவன் இப்படி உட்காந்துருக்கான்னு பாத்தீங்கன்னா, அந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாரையுமே வந்து இவன் வந்து மந்திரிச்சு வச்சிருப்பான். அந்த ஊர்ல யார் உடம்ப வேணா இவனால யூஸ் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி இந்த மந்திரத்தெல்லாம் போட்டு போட்டு ஒரு குடுவை மாதிரி வச்சிருப்பான். இது ஃபுல்லா டப்பா டப்பாவா வச்சிருப்பான். இதை வந்து ஒவ்வொருத்தவங்க மேலேயா வந்து அவன் போய் போய் அவங்கள அட்டாக் பண்ணிட்டே இருக்கும்போது இவங்க எப்படியோ ஒளிஞ்சு ஒளிஞ்சு போறாங்க. போயிட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து அந்த குடுவெல்லாம் தீர்ந்து போயிடுது. கடைசி குடுவையை அந்த பொண்ணு கொடுக்கும்போது அந்த கெட்டவனோட அசிஸ்டன்ட் கொடுக்கும்போது கீழே தவறி விழுந்துடுது. அவன் செம கோவமாயிடுறான். இவங்களும் எப்படியோ தப்பிச்சு போயிடுறாங்க. தங்கச்சியை தேடி ஓடிட்டே இருக்கும்போது ஒரு வேன் வருது. அந்த தங்கச்சி வந்து அதுல ஏறி உட்காந்துட்டு போய் சரின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்க, வேகமா ஒரு கார் எடுத்துட்டு போ அந்த தங்கச்சியை ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்காங்க ஹீரோவும் அவங்க அக்காவும். இந்த கெட்டவன் இருக்கான் இல்லையா, இந்த கடைசி குடுவையை வந்து ஃபில் பண்ணி வைக்கலன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா அவன் அசிஸ்டன்ட் எல்லாம் திட்டிட்டு இருக்கான். அப்ப வந்து யார் இதுக்கு பொறுப்பேத்துக்கிறீங்கன்னும் போது கடைசியா ஒருத்தி தவறு விடுவா இல்லையா, அவளை எல்லாரும் பார்க்கும்போது இவன் என்ன பண்ணுவான், அந்த பொண்ணு வந்து ஓடி போயிடும் பயந்துட்டு. ஓடனோடனே இந்த கயிறு கட்டி ஒருத்தன் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான். ஒருத்தன் ஹீரோ போறதை பார்ப்பான் இல்லையா, அவன் கயிறு கட்டி இழுத்துட்டு வருவான் தர தரன்னு. அப்ப என்ன ஆகும்னா, இந்த இந்த கெட்டவன் என்ன பண்ணுவான், மறுபடியும் தியானம் பண்ணி அந்த பொண்ணு உடம்புக்குள்ள போயிட்டு வேகமா போய் ஒரு பண்ற மிஷின் மாதிரி இருக்கும், அதுல கையை வச்சு கட் பண்ணிடுவான். அந்த பொண்ணு அப்படியே கதறி போயிடும். இவன் அந்த பொண்ணு உடம்புல இருந்து வெளியில வந்துருவான். இந்த பொண்ணு தான் ஓடி போயிடுச்சுல அந்த தங்கச்சி. அந்த பொண்ணோட தலகாணியில பார்க்கும்போது ஒரு ஸ்பெல் எழுதின ஒரு பேப்பர் மாதிரி இருக்கு. அதை எடுத்துட்டு ஹீரோ என்ன பண்றாருன்னா, இது வந்து யார் பண்ணா நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு முடிவெடுக்கு. இந்த தாத்தா அதுக்கப்புறம் அந்த அசிஸ்டன்ட் எல்லாமே ஒண்ணா மீட் பண்றாங்க. எல்லாரும் இன்ட்ரடியூஸ் ஆயிக்கிறாங்க. இப்போ இவங்க நாலு பேருமே ஒரு இடத்துக்கு போறாங்க. இதுல வந்து நம்ம குறி சொல்லுவாங்க இல்லையா, ஒருத்தவங்க மேல வந்துட்டு சாமி வந்து குறி சொல்லல, அந்த மாதிரி ஒரு இடம். இவன் என்ன பண்றான், போயிட்டு இந்த மாதிரி இது யார் செஞ்சாங்கன்னு கேட்க கேட்கறான் அந்த ஆள்கிட்ட. அப்ப வந்து என்ன ஆகுதுன்னா, ஒரு தேவதை வருது. அந்த தேவதையை வந்து நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு இருப்போம். அந்த பொண்ணும் அந்த தேவதையும் நம்ம இந்த பொண்ணு பாக்குறத பார்த்துரும் அந்த தேவதையும். அப்ப வந்து இந்த உடம்புக்குள்ள வந்துட்டு அவன் சொல்றாங்க. அப்ப வந்து ஏன் இவன் இப்படி பண்றான்னு சொல்லிட்டு எல்லா கதையும் சொல்றாங்க. இந்த பவர்ஃபுல் கண்ணுக்காக தான் வந்து இவன் வந்து வரான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி இவன் வந்து ரொம்ப மோசமானவன், ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பேய் மாதிரி கிட்டத்தட்ட. இவனை வச்சுட்டு உங்களால வந்து அந்த ஸ்வாடை வச்சுட்டு நீங்க உங்களால வந்து பவர்ஃபுல் ஸ்பிரிச்சுவல் பவர் இல்லை, அவனை எதிர்க்க முடியாதுன்னு அந்த தேவதை சொல்லும்போது நம்ம ஹீரோ என்ன, என்கிட்ட வாள் இருக்கு, அதே மாதிரி அந்த பொண்ணுகிட்ட வந்து பவர்ஃபுல் கண்ணு, இதை வச்சு நாங்க எப்படியாவது வந்து தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னும் போது இந்த பேப்பர் எடுத்து காமிக்கிறாங்க அந்த பொண்ணு முன்னாடி. அப்போ வந்து அந்த உன்னால இதை படிக்க முடியும்னு சொல்லும்போது இந்த பொண்ணு படிக்குது. படிச்சதுக்கு அப்புறம் இதை எப்படி அழிக்கிறதுன்றதுக்காக அந்த தேவதை வந்து இதை எப்படி அழிக்கணுன்றதுக்காக ஒரு வழி. இந்த பொண்ணுக்கு அந்த கண்ணுக்கு தெரிஞ்ச எழுத்தெல்லாம் வந்து தலைதி அதை தலைகீழா திரும்பி படிக்க பேப்பர் வந்து தானே எரிஞ்சிரும். அவங்களும் அந்த கட்டுப்பாட்டுல இருந்து வெளியில வந்துருவாங்க. அந்த கெட்டவனோட கட்டுப்பாட்டுல இருந்து சூனியத்துல இருந்து வெளில வந்து இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அப்ப என்ன ஆகுதுன்னா இந்த ஹீரோ என்ன பண்ணுவான், அந்த தேவதையை அந்த குச்சியை வச்சு அடிச்சிருவான். அந்த ஸ்வாடை வச்சு அடிக்கும்போது அந்த தேவதை வந்து வெளியில போயிடும். மறுபடியும் திரும்பி வந்துட்டு இவனை அடிக்கலாம்னு ட்ரை பண்ணும்போது அப்போ அந்த ஹீரோயின் சொல்லும், இல்லை உங்களுக்கு உங்களை வந்து யார் கண்ணுக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லும்போது இந்த அசிஸ்டன்ட் வேகமாக போயிட்டு எங்கே இங்கே தேவதை இருக்காங்களோன்னு இந்த ஒரு அப்பா அப்பிரும். அந்த அசிஸ்டன்ட் அரைஞ்சோன்னே அவன் மயங்கி விழுந்துடுறான். இந்த பேப்பரை வந்து இந்த சூனிய பேப்பரை வந்து எரிச்சாலும் அது எரியாது. நீங்கள் அந்த தாலிஸ்மான் எப்படி கண்டுபிடிக்கணும்னா அந்த மீதி பாதி இருக்கும் இல்லையா, அதை வந்து ரெண்டுத்தையும் கண்டுபிடிச்சி ஒன்று எரிக்கும் போது ஒன்று ஃபுல்லாக ஒரு கம்ப்ளீட் பேப்பராக வந்துடும். அதை வந்து நீங்கள் ஸ்வாட் குத்துனீங்கன்னா அவனோட உயிர் திரும்பி அதிலே போய் பிளாக் ஆயிரும்ன்ற மாதிரி எல்லாமே சொல்கிறாங்க. இப்போ இவங்க கையில் வச்சிருப்பாங்க இல்லையா அந்த குட்டி பாப்பாவை மந்திரிக்கிறதுக்கான அந்த பேப்பரை நெருப்பில் காமிக்கும் போது அசிஸ்டன்ட் இருக்கான் இல்லையா, அவனோட ஆளுக்கு வந்து அடிபடுது. ஒரு ரிச்சுவல் பண்ணுவானுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அது கையிலேருந்து ரத்தத்தை எடுத்து ரிச்சுவல் பண்ணும்போது ஒரு சங்கு மாதிரி இருக்கும். அதில் வந்து ரெண்டு மலை மாதிரி ஒரு இமேஜ் இருக்கும். இவங்க இங்கே தான் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கெட்டவனோட ஆள் சொல்லும். இந்த தாலிஸ்மான் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு அந்த தேவதையும் அவங்ககிட்ட சொன்னோடனே ரெண்டு மலை இருக்கும், அந்த இடத்துல தான் இருக்கும். இவங்க போயிட்டு அந்த இடத்துல ரொம்ப இருட்டாக இருக்கும். இந்த அசிஸ்டன்ட் என்ன பண்ணுவான், ஒரு லைட் மாதிரி அடிப்பான். அது வந்து பெரிய பட்டாசு மாதிரி பயங்கர பிரைட்டாக வந்து ஒரு ஒளி வரும். நம்ம ஹீரோ என்ன பண்ணுவார், ஒரு இடத்துக்கு போவாங்க. இந்த தாலிஸ்மான் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த கெட்டவனோட பவுண்டரிஸ் எல்லாம் வந்து மார்க் பண்ணிட்டு கண்டிப்பாக நடுவில் தான் இருக்கும்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போகிறாங்க. அந்த இடத்துல ஒரு வீடும் இருக்குது. இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து ஹாலுசினேஷன் மாதிரி இருக்கும். ஒரு பேயோட கை கால்லாம் வந்து நம்மளை பிடிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து ஹீரோயினுக்கு நல்லாவே தெரியும். அந்த அசிஸ்டன்ட்டுக்கு வந்து இதை உணர அவன் யாரோ காலை பிடிச்சி இழுக்கிற மாதிரி. நம்ம ஹீரோ என்ன பண்ணுவாரு, அந்த வீட்டுக்குள்ள போவாரு. போன உடனே அவங்க தாத்தா வயிற்றுல வந்து குத்துன மாதிரி இருக்கும். அந்த தாத்தால அந்த கெட்டவன் தான் பேய் மாதிரி மூஞ்சி இருக்கும். நம்ம ஹீரோ என்ன பண்ணுவாரு, அவங்க தாத்தா பேரையும் அவங்க அண்ணன் பேரையும் சொல்லிட்டு இருக்கும்போது பக்கத்துல வந்து ஒரு கயிறை சுத்தி கட்டி நடுவில் அந்த தாலிஸ்மான் பாதி தாலிஸ்மான் இருக்கும். வெளியில வந்து மூலம் அடிக்கிற சத்தம் கேட்கும். யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த பழைய கடை தாத்தா தான். அவர் உட்காந்து மூலம் அடிச்சிட்டு இருப்பாரு. இது ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுத்து ஸ்பிரிச்சுவல் பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ற மாதிரி இருக்கும் நம்ம ஹீரோக்கு. இவர் வந்து அதை எடுத்துட்டு வெளில வந்துருவார். தாலிஸ்மான் எடுத்துட்டு வெளில வந்தோடனே அந்த வீடே வந்து காணாம போயிடும். இதை பார்த்துட்டு அந்த கெட்டவனோட அசிஸ்டன்ட் என்ன பண்ணுவான், வேகமாக ஓடும். ஓடி போயிட்டு அவன் கூட ஒரு பொண்ணு இருக்கும். அந்த பொண்ணுக்கிட்ட நம்ம இந்த இடத்த விட்டு போயிடலாம், இங்கே இருக்க லாக்கர்லேருந்து காசு பணம்லாம் எடுத்துட்டு இருப்பான். இந்த பொண்ணு வந்து அதெல்லாம் நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு அவன் வந்து குத்திரும். அப்போ வந்து அந்த கெட்டவன் சொல்லுவான், இது வந்து நான் பண்ணல, அந்த பொண்ணாதான் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த கெட்டவன் இருக்கான் இல்லையா, அவன் அசிஸ்டன்ட் வாயை பிடிச்சி ஏதோ பண்ணுவான், வாயிலேருந்து ரத்தம். ஹீரோவும் அந்த அக்காவும் என்ன பண்ணுவாங்க, ஒரு வண்டியில போயிட்டு இருக்கும்போது அந்த அந்த கெட்டவன் கையில இருக்க குடுவை எப்படி உருவாக்குவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொசஸ் பண்றாங்க இல்லையா, அந்த கட்டை விரல் எடுத்து அதுக்குள்ளே போட்டு அப்படிதான் வந்து அவங்க அவங்க உடம்ப பொசஸ் பண்ணுவாங்க. சீனில் ஹீரோ கூட்டிகிட்டு வரும்போது ஒருத்தவங்க அப்படியே நிற்கிற மாதிரி இருந்திருக்கும் ஹீரோயினுக்கு. அது வேற யாரும் இல்லை, அவங்க அம்மா தான் நின்றுப்பாங்க. அதனால தான் வண்டியை வளைச்சு ஓட்டியிருப்பாங்க. இந்த தங்கச்சியை தேடி போயிட்டு இருக்கும்போது அவங்க அம்மா இருப்பாங்க. அவங்க கையில் அந்த கட்டை விரல் இருக்காது. அவங்க தங்கச்சி தேடி போயிட்டு இருக்கும்போது ஹீரோயினோட அம்மாவோட ஆத்மா தெரியும். அவங்க கட்டை விரல் அவங்க வந்து ஒரு டைரக்ஷன் கை காமிச்சிட்டு இருப்பாங்க. இதை ஃபாலோ பண்ணி தான் போவாங்க. அப்போ என்ன ஆகும்னா சீனில் வந்து ஹீரோயின் அட்டாக் பண்ணுவாங்க. அவனும் இந்த மாதிரி நிறைய நிறைய பேர் வந்து ஹீரோ வந்து அட்டாக் பண்ணிட்டே இருப்பாங்க. நம்ம ஹீரோ வந்து ஒரு இதுல வந்து அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்போ வந்து அந்த பொண்ணை வந்து கடத்தி கூட்டிட்டு போயிடறானுங்க. வேகமா வந்து பின்னாடி அந்த அசிஸ்டண்ட்டும் அவங்க அந்த தாத்தாவும் வராங்க. வந்துட்டு கார்ல ஏத்திட்டு வந்துடுறாங்க. எந்த லொக்கேஷனும் தெரியும் இல்லையா, இவங்க அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க எங்க இருப்பாங்கன்னு தெரிஞ்சுட்டு. அப்போ வந்து இவர் என்ன சொல்வாருன்னா, நான் வரதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னா இந்த இடத்தையே வந்து ஒரு குகை மாதிரி இருக்கும், ஒரு டனல் மாதிரி இருக்கும். அந்த டனல்ல தான் வந்து இவன் இருப்பான், குகைக்குள்ள இருப்பான். இந்த இடத்த வந்து நீங்க அழிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான் உள்ள. உள்ள போனோடனே பயங்கர சண்டை நடக்கும். அந்த இடத்துல தான் வந்து அந்த இந்த தாலிஸ்மான் அவங்க தாத்தா குத்தி வச்சிருப்பார் இல்லையா, அந்த பாதி ஸ்வாடோட இருக்கும். இந்த சண்டையில என்ன ஆயிடும்னா, அவர் ஹீரோ கையில இந்த ஸ்வாடு கீழே விழுந்துரும். இந்த கீழே குத்தி இருக்க பாதி ஸ்வாடு வந்து அப்படியே மேக்னெட் மாதிரி இழுத்து ஃபுல் ஸ்வாடா மாறிடும். கரெக்டா என்ன ஒண்ணு, அந்த அசிஸ்டன்ட் வந்துருவான், வந்து காப்பாத்திடுவான். இவங்க ரெண்டு பேரையும் காப்பாத்திட்டு அந்த கெட்ட மூஞ்சில வந்து கெட்ட மூஞ்சில லைட் அடிச்சோடனே அவன் அப்படியே திணறும் போது வெளியில அந்த தாத்தா வந்து மூளை அடிச்சுட்டே இருப்பாரு. அப்போ என்ன ஆகும், இவங்க நாலு பேரும் குகையில இருந்து வெளில வந்துருவாங்க. அந்த ஒருத்தன் அசிஸ்டன்ட் இருப்பான் இல்லையா, அவனை அடிச்சு போட்டிருப்பான்ல, இந்த கெட்டவனை போக விடாம அவன் புடிச்சுக்குவான். இந்த கேப்ல இவங்க எல்லாம் வெளில வந்துடுறாங்க. வெளில வந்தோடனே இந்த ஹீரோ என்ன பண்ணுவான்னா, பாதி தாலிஸ்மான் எடுக்காம வந்துருவேன்னு ஃபீல் பண்ணும்போது அந்த அசிஸ்டன்ட் எடுத்து கொடுத்துறான். கொடுத்த உடனே அதை நெருப்பு வச்சு கொளுத்தமும் ஃபுல் தாலிஸ்மானா வந்துருது. இதை கீழே போட்டு அந்த ஸ்வாட் எடுத்து வச்சு குத்தும் போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, அந்த இடமே வந்து அப்படியே அதிரும். பெருசு பெரிய ஒரு பேட்டர்ன் வந்து உருவாகும். ரொம்ப பெருசு. இந்த தாலிஸ்மானே ரொம்ப பெருசா வரும். அதுல இருந்து ஒரு செயின் வருது. வந்து அந்த கெட்டவனோட ஸ்பிரிட்டை வந்து பிடிச்சி இழுத்துட்டு இருக்கும்போது அந்த டனல்ல வந்து பாம்பு வச்சிருப்பாங்க இல்லையா, அது வெடிச்சு ஃபுல்லா க்ளோஸ் ஆயிடும். இந்த கெட்டவனோட உயிரை வந்து கொண்டு போய் அந்த தாலிஸ்மான் பே பேப்பர்லேயே வந்து அப்படியே பிளாக் ஆயிடும். அவனை பிடிச்சி அடைச்சி வச்சிருவாங்க. இப்படியே இவங்க எல்லாம் வீட்டுக்கு போயிட்டு நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்லும்போது அவன் அசிஸ்டன்ட் சொல்கிறான், நீங்கள் வேணால் எங்கள் டீமில் சேர்ந்துக்கோங்களேன், உங்களுக்கு தான் ஒரு பவர் கண்ணில் இருக்கு இல்லையா, அதை நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம் போது அப்படியே சிரிக்கிறாங்க. அதோட இந்த படம் முடியுது. சூனியை வச்ச பேப்பர் இருக்கும் இல்லையா, இந்த கெட்டவன் செத்தோடனே அதுவும் வந்து மறைஞ்சிருது, நார்மலாக ஆயிடுது. அப்படியே புகை மூட்டெல்லாம் போய் நார்மலாக ஆயிடுது அவங்க ஊரே. நம்ம ஹீரோயின் அவங்க அதே மாதிரி அவங்க ஊரில் இருக்க